வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து திமுக அரசை எதிர்த்து திரு அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே சாட்டையால் அடித்து கொண்டார். அவர் தன்னைத்தானே சாட்டையால் அடித்து கொண்டு 7 முறை தனது வீட்டு வாசலில் அடித்து கொண்டதை காட்சியை தான் நாம் இப்பொழுது காணொலியில் கண்டு கொண்டிருக்கிறோம். இதை பற்றி சில தலைவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை இப்பொழுது காண்போம். இதோ அந்த காட்சிகள்.
வெட்கம் கெட்ட திமுக, வெட்கம் கெட்ட திமுக, வெட்கம் கெட்ட திமுக,
முன்னதாக அவர் செருப்பு அணியப் போவதில்லை என்று அறிவித்திருந்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் திரு அண்ணாமலை அவர்கள்.
மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை 6 முறை நான் அடித்துக் கொள்ளப் போகின்றேன். சாட்டை என்னை அடிச்சுக்க போறேன். நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன், செருப்பு போட மாட்டேன். நாளையிலிருந்து 48 நாட்கள் நான் விரதம் இருக்க போகின்றேன். பிப்ரவரி 2வது வாரம் முடியும். 6 படை வீட்டுக்கு நான் போக போறேன். முருகபெருமான்கிட்ட முறையிட போறேன்.
தற்போது சபரிமலை மண்டல காலம் முடிந்து அடுத்து மகர விளக்கு பூஜை காலம் தொடங்க இருக்கின்றது. ஒரு சிலர் விரத காலங்களில் மாலை அணிந்து கொண்டு இருப்பவர்கள் காலிலே செருப்பு போடாமல் இருப்பார்கள். நான் கூட மலைக்கு படியேறும்போது, மலை ஏறும்போது காலிலே செருப்பு அணிய மாட்டேன். இதை ஒரு சாக்காக வைத்து கொண்டிருக்கின்றோ என்னவோ தெரியவில்லை. திமுக 40 தொகுதியும் டெபாசிட் வாங்காது என்று கூட எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூட பேட்டியை தந்திருந்தால் நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஒருவேளை ஜெயித்து விடுவோம் என்று அவர் கூறிய அந்த பேட்டியிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று உறுதி தந்தாரே, அதற்கு பிராயச்சித்தமாக இந்த சவுக்கடிக்கு செல்கிறாரோ என்னவோ தெரியவில்லை.
லண்டன் போய்விட்டு வந்த பிறகு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஏன் அவர் இப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறார் என்பது வருத்தமளிக்கிறது. தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொள்வது, சாட்டையால் அடித்துக் கொள்வது அதிர்ச்சியாக இருக்கிறது. அவருடைய போராட்ட அறிவிப்புகள் நகைப்புக்குரியவையாக மாறிவிடக்கூடாது.
காலணி அணியாமல் நடக்கிறது, வேஷ்டி கட்டாமல் பேண்ட் போட்டுக்கிறது, பேண்ட் கட்டாமல் அரக்கால் சட்டை போட்டுக்கிறது, இதெல்லாம் ஒரு போராட்ட யுக்தியாது. இதனால் இன்னும் திமுக அரசை வீழ்த்துறதுக்கு இதுக்கு என்ன செய்தால் சம்மந்தம் இருக்கா? இது மாதிரி ஒன்றும் இல்லை. அது மாதிரி இதெல்லாம் சும்மா வேடிக்கையான விஷயங்களாக தான் நான் பார்க்குறேன். ஐயோ செத்துக்கிட்டு போயிட போகிறாருங்க பாவம். ஒரு மனுஷன் எவ்வளோ ஷார்ட் அடி தாங்க முடியும்? அவர் அப்படி சொல்கிறது தெரியல எனக்கு.
6 முறை வீட்டுக்கு முன்னாடி 6 முறை நான் சாட்டையில
அதானே அதெல்லாம்.
நீங்க அவரை போய் கேளுங்க. நீங்க என்ன கேட்க வேண்டிய கேள்வி கேளுங்க, அவரை கேட்க வேண்டிய கேள்வி அங்க போய் கேளுங்க.
நீதிமன்ற வாயில்ல கொலை நடக்குது, அதுக்கு.